ஒரு பசுமையான பெரிய எலுமிச்சை தோட்டம், பக்கத்திலேயே குளிர்ச்சியான வேப்ப மரத்தோட நிழல், காத்துல வர்ற எலுமிச்சை வாசத்தோட வேப்ப மரத்து நிழலில் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்? செம்மையா இருக்கும்ல. ஆனா இந்த வீடியோ அதை பத்தி இல்ல. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டம் அழகாபுரி பக்கத்துல இருக்கிற இந்த கள்ளர்குளம் கம்மாயில ஒரு அரிதான வரலாற்று செய்தி இருக்கு. அதை தான் நாம பார்க்க வந்திருக்கோம். அந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா எலுமிச்சை வாசனையோட கிடைக்க போற வேப்ப மர நிழல் ஓய்வு இந்த பயணத்தோட போனஸ். பசுமையான தோட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் கம்மாக்குள்ள தண்ணி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா சுத்தமா தண்ணி கிடையாது. வெறுமையான இந்த கம்மாயில தண்ணி தான் இல்லை. ஆனா ஒரு முக்கியமான தகவல் இருக்கு. வாங்க அதை போய் பார்க்கலாம். என்னையா தூரத்துல ஏதோ மடைத்தூண் மாதிரி தெரியுது, மறுபடியும் குமிழி தூம்பு பெர்னாலி தத்துவம்னு ஏதாவது பாடம் எடுக்க போறியான்னு கேக்குறீங்களா? சத்தியமா இல்லைங்க, பயப்படாதீங்க. இந்த வீடியோல தூணை பத்தி பார்க்க போறதில்ல, அதுல இருக்கிற பெரிய கல்வெட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை வட்டத்தை சேர்ந்த கரடிக்குளத்துல குமிழித்தூம்பு பத்தியும் மடை குடும்பர்கள் பத்தியும் பார்த்தோம். ஆனா அங்க பார்க்காத ஒரு விஷயம் மடை குடும்பர்கள் பத்தின கல்வெட்டு ஆவணம். இதுல இருக்கிற கல்வெட்டு ஆவணம் தான் இந்த மடைத்தூணோட சிறப்பு. எட்டயபுரம் ஆட்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த கரடிக்குளம் கம்மாயில மடையை இயக்குறதுக்கு நீர்ப்பாய்ச்சிகள்னு சொல்லப்படுற மடை குடும்பர்களை நியமிச்சு அவங்களுக்கு பட்டயமும் கொடுத்துருக்காங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட அந்த பட்டயம் காலப்போக்கில் தொலைஞ்சு போச்சு. ஆனா 400 வருஷத்துக்கு முன்னாடி மடையை இயக்குற உரிமையை பெற்ற அந்த நீர்ப்பாய்ச்சிகளின் குடும்பத்தினர் தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து கரடி குளத்துல அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க கிட்ட அந்த பட்டயம் இல்லை அப்படின்னாலும் சுதந்திரத்துக்கு பிந்தைய அரசாங்கம் கொடுத்த உரிமை ஆவணம் இருக்கு. மடைத்தூணோட அமைப்பு, கட்டுமானம், இயக்குற முறை எல்லாமே கரடிக்குளம் கம்மாயிலையும் இந்த அழகாபுரி கம்மாயிலையும் ஒரே மாதிரி தாங்க இருக்கு. அதோட ரெண்டு ஊர்கள்லையும் கம்மாய்க்குள்ள இருக்கிற மடைத்தூண்ல எந்த விதமான மதகுகளும் இல்லை. ஆனா மடைத்தூணுக்கு கீழே பழைய குமிழித்தூம்பு இருந்ததுக்கான எச்சங்கள் இன்னைக்கும் நம்ம பார்க்க முடியும். இது எல்லாம் வச்சு எனக்கு தோணுனது என்ன அப்படின்னா, ரெண்டு மடைத்தூண்களும் ஒரே காலத்துல ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அழகாபுரி கம்மாயோட கரையில இருக்கிற குமிழித்தூம்பு மதகு. நாம ஏற்கனவே கரடிக்குளம் கம்மாயில பார்த்த மாதிரியே கல் தொட்டி, நீரோடி துளை, கீழே சேரோடி துளை எல்லாத்தையுமே இங்கேயும் பார்க்க முடியும். சரி, சீக்கிரம் கல்வெட்டுல என்ன போட்டிருக்குன்னு சொல்லுன்னு நீங்க சொல்றது கேக்குது. அழகாபுரிக்கு பக்கத்துல கள்ளர்குளம் கம்மாய்க்குள்ள இருக்கிற மடைத்தூண்ல 35 வரி கல்வெட்டு ஒண்ணு இருக்குங்க. மேல இருக்கிற 4 வரி தவிர 31 வரியிலையும் மாவை தேய்ச்சி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த ஒரு வருடமா நம்ம Minute Traveller சேனல்ல பதிவு செஞ்ச காணொலிகள்ல எந்த மடைத்தூண்லையும் தெய்வ உருவங்கள் பார்த்ததில்ல. ஆனா விநாயகர் அல்லது கஜலட்சுமி உருவங்கள் இருக்கும் அப்படின்னு படிச்சிருக்கேன். ஆனா இந்த மடைத்தூண்ல சிற்பம் ஒண்ணு இருக்கு. அதை இங்க இருக்கிற மக்கள் கருப்பசாமி அப்படின்னு வணங்குறாங்க.
கல்வெட்டு ரொம்ப உயரமான இடத்துல இருந்து ஆரம்பிச்சதுனால பக்கத்துல கல்லை போட்டு ஏறி தான் மாவை தேய்க்க வேண்டியிருந்துச்சு. ஆனாலுமே மேல இருக்கிற 4 வரியில மாவை தேய்க்க முடியல. கவலைப்படாதீங்க, அதுக்குன்னு நம்ம கல்வெட்டை அறகுறையா விட போறதில்ல. நமக்கு இந்த கல்வெட்டை பத்தின தகவல் சொன்ன தம்பிகள் ஒரு புகைப்படம் அமைச்சிருந்தாங்க. அதுல அந்த 4 வரியும் தெளிவா இருந்துச்சு. அதனால நம்ம 35 வரி கல்வெட்டையும் படிச்சிடலாம். நான் விரல் வச்சிருக்கிற இடத்துக்கு மேல இருக்கிற வரியில கடைசியா ஒரு ஒத்த கொம்பு தெரியுதா? தொடர்ந்து அடுத்த வரியில தா போட்டு பக்கத்திலேயே ஒரு துணைக்கால் போட்டிருக்கு. அடுத்ததா பழைய எழுத்து முறையில நை போட்டிருக்கு. அதுக்கு அடுத்த வரியில இக்கல் அப்படின்னும் அதுக்கு அடுத்த வரியில உபயம் அப்படின்னு வருது. எல்லாம் சேர்த்து படிச்சா துணைக்கல் உபயம் அப்படின்னு வரும். இதுல துணைக்கல் அப்படிங்கிறது இந்த மடைத்தூணை குறிக்குது. இதை உபயம் அல்லது தானமா கொடுத்தது நிறைய பேரு. வாங்க கல்வெட்டுல என்ன போட்டிருக்குன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வெட்டுல மொத்தம் 35 வரிங்க. அதுல முதல் வரி பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து இருக்கிறத அப்படியே படிக்கிறேன். அழகாபுரி பாசையப்பட்டு சேகரம் கள்ளர் குளம் நீர்ப்பாய்ச்சி பண்டாரி குடும்பன் மகன் நிறகுலத்து குடும்பன் மற்றும் எழுத்து சிதஞ்சிருக்கு குடும்பன் மகன் கங்கர் குடும்பன் மற்றும் இருளக் குடும்பன் மகன் சிவனு குடும்பன் முத்துவீர குடும்பன் மகன் இருளாண்டி குடும்பன் தொணைக்கல் உபயம் பிள்ளையார் சுழி. இந்த கல்வெட்டுல 4 குடும்பத்தை சேர்ந்த 8 ஆண்களோட பேர் இருக்கு. அதுல 4 பேர் தந்தையர் மற்றும் 4 பேர் மைந்தர்கள். 4 தந்தையர் பேர்கள்ல ஒரு பெயர் மட்டும் சிதஞ்சிருக்கு. மற்ற 3 பேர் யாரு அப்படின்னா பண்டாரி குடும்பன், இருளக் குடும்பன், முத்துவீர குடும்பன். அவங்களோட மைந்தர்கள் யாரு அப்படின்னு பார்த்தா நிறகுலத்து குடும்பன், கங்கர் குடும்பன், சிவனு குடும்பன் மற்றும் இருளாண்டி குடும்பன். இந்த கல்வெட்டுல நீர்ப்பாய்ச்சி அப்படின்னு ஆரம்பிச்சு தொடர்ந்து 4 வாட்டி இன்னார் மகன் இவர் அப்படின்னு போட்டிருக்கிறதுனால இதுல குறிப்பிட்டிருக்கிற மகன்களோட காலத்துல தான் இந்த மடைத்தூண் அமைக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். Alagapuri Zamin காலத்துல இந்த கம்மாய் வெட்டப்பட்டு மேல நாம பார்த்த 4 குடும்பத்தினருக்கு இந்த மடையை திறந்து மூடுற பணியை கொடுத்திருக்கலாம்.
மடைக்குடும்பர்கள் பத்தி நான் ஏற்கனவே கரடிக்குளம் காணொலியில சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கறதுக்கு கரையில் இருக்கிற மதகை திறந்து மூடுறது ரொம்ப எளிமையான பணி மாதிரி தெரியும். ஆனால் குமிழித்தூம்பு ஏரிக்குள்ள இருக்கும்போது இதை திறந்து மூடுறது ரொம்பவே ஆபத்தான உடல் வலு தேவைப்படுற ஒரு விஷயம். இந்த வேலையை காலங்காலமாக செஞ்சுட்டு வர்றவங்க தான் மடைக்குடும்பர்கள். இந்த வேலையை செய்யும் போது நிறைய உயிர் பலிகள் நடந்திருக்கு. அதுக்கு சான்றா கல்வெட்டுகளும் நடுகற்களும் நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். அந்த வகையில இந்த கல்வெட்டு எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கல்வெட்டு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம சேனல்ல மடை குடும்பர்கள் பத்தி பதிவு பண்ற முதல் கல்வெட்டு இது. கழுகுமலைக்கு பக்கத்துல இருக்கிற கரடிக்குளம் மடைத்தூண் மற்றும் அழகாபுரிக்கு பக்கத்துல இருக்கிற கள்ளர்குளம் கண்மாய் மடைத்தூண் ரெண்டுமே ஒரே காலகட்டத்தை சேர்ந்ததா இருந்தாலும் சில வித்தியாசங்கள் இருக்குங்க. கரடிக்குளத்துல நீர்ப்பாய்ச்சிகளை நியமிச்சு அதுக்கு சான்றா பட்டயத்தை கொடுத்துருக்காங்க. பட்டயம் வாங்கினதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் காலங்காலமா அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் தொடர்ந்து மடையை இயக்கிட்டு வராங்க. இந்த மடையை திறந்து மூடுறதுக்காக பெரிய அளவுல அவங்களுக்கு எந்த வருமானமும் இல்லை அப்படின்னாலும் ஒரு கௌரவத்துக்காகவும் உரிமைக்காகவும் தொடர்ந்து அந்த பணியை சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. இங்கே அழகாபுரிக்கு பக்கத்துல நீர்ப்பாய்ச்சி உரிமையை கல்வெட்டா பதிச்சிருக்காங்க. ஆனா பாசன வசதியை பெற நிலத்தோட உரிமையாளர்கள் மாறிட்டதுனால அந்தந்த உரிமையாளர்கள் தேவைக்கேற்ற மாதிரி மடையை இயக்கிக்கிறாங்க. ஏற்கனவே திருத்தங்கல், ஜமீன் இழந்த குளம் போன்ற மடைத்தூண்கள்ல கரைக்கு வெளியே ஒரு பிள்ளையார் சிலையை பார்த்திருக்கோம். இங்கேயும் அதே மாதிரி கரைக்கு வெளியே பிள்ளையார் உருவம் பொறிச்ச ஒரு தூண் இருக்கு. 200ல இருந்து 300 ஆண்டுகள் பழமையான மடைக்குடும்பர்கள் பத்தின ஒரு நல்ல வரலாற்று ஆவணம். இங்க மடைத்தூண் கல்வெட்டு இருக்கிற தகவலை நமக்கு சொன்ன SRNM கல்லூரியில் படிக்கிற தம்பிகள் திரு ஜி மாதவன் மற்றும் எம் சுடலைமுத்து இருவருக்கும் மற்றும் ரவிச்சந்திரன் சாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இது மாதிரி வரலாற்று செய்திகளுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு புரியாத வரலாற்று விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது ஜிமெயில் வழியா எனக்கு தகவல் சொல்லுங்க. உங்களுக்கு புரியாத அந்த வரலாற்று விஷயத்தை இணைஞ்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.